ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, டைட்டில் பார்த்துருப்பீங்க, TNPSC ஒரு முக்கிய அறிவிப்பு, விழித்துக்கொள் பிழைத்துக்கொள் அப்படின்ற மாதிரி. ஸோ இது ஒன்றும் இல்லை, TNPSC எல்லாம் ஒரு அறிவிப்பும் கொடுக்கல, நான் தான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு வந்து கேட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, சார் என்னடா இப்போ படித்தா குரூப் 1க்கு பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு ப்ளஸ் வந்து குரூப் 2க்கு இனிமேல் படிக்க ஆரம்பிக்கிறவங்க, அதே மாதிரி GROUP-IV படிக்கிறவங்களுக்கு தான் ஒரு சின்ன கைடன்ஸ் தான், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ முதல்ல என்ன பண்ணலாம்னாக்கல, குரூப் 1 ப்ரிலிம்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, மேஜராக என்னென்ன டாப்பிக்கில் வந்து நம்மளோட வந்து கேள்விகள் அதிகமாக வரும், அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை வந்து முதல்ல கவர் பண்ணுங்க. இருக்கிற நாட்களுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கல இன்னொரு 1 மந்த்து 2 மந்த்துக்குள்ளார வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் வந்து அந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை மாத்திரம் கவர் பண்ணுங்க. ஏன்னா வந்து ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கட் ஆஃப் வரணும் இல்லை, ஒரு நம்ம டார்கெட் வந்து 150 கொஷின் அந்த ரேஞ்சில் வச்சு படிச்சிங்கனாலே நமக்கு போதுமானதான். 200 கொஷின் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் கொஷின் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒரு 150 ஆர் 160 அந்த டார்கெட்டை வச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு போதுமானது. ஓகேங்களா? ஸோ அந்த 150 ஆர் 160 கொஷினை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல குரூப் 1க்கு. ஓகேங்களா? ஸோ குரூப் 1க்கும் சரி குரூப் 2க்கும் சரி, முதல்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் சொல்கிற டாப்பிக்கு கொடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கல சீரியஸாக நீங்கள் வந்து படிக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல எனக்கு வந்து நீங்கள் அப்பப்போ எனக்கு அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது எப்படி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? எதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்டே வந்து டெஸ்ட் பேட்சில் இருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கல அதில் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 குறைவாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 100 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சீரியஸாக படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கல ஒரு 10 பேர் இல்லை 15 பேர் தான் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்டே இப்படி இருக்கீங்கன்னா இப்போ ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரியல் காம்படிஷன் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர் 12 பேர் ஒவ்வொரு இடத்துலையும் படிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான். ஸோ அவங்களுக்குள்ளார தான் வந்து ரியல் காம்படிஷனும் இருக்கும். ஸோ அந்த ரியல் காம்படிஷனுக்குள்ளார நம்ம வந்து வரணும். மீதெல்லாம் சும்மா ஏதோ பேருக்கு வந்து இந்த வடிவேல் சொல்கிற அப்படிங்களா, வந்து நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், அந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் ஊரை ஏமாத்தின்னு கிடக்கிறவங்க. ஓகேங்களா? ஸோ நானும் படிக்கிறேன், நானும் படிக்கிறேன், TNPSC க்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு ஊட்டை ஏமாத்திட்டு கிடக்கிறவங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா காரணங்கள் வந்து நிறைய பேர் சொல்லலை, எனக்கு அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சும்மா படிக்கிறேன்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்திட்டு இருப்பாங்களே தவிர எதுவுமே வந்து உருப்படியாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால சீரியஸாக படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ பேசுகிறேன். ஓகேங்களா? சும்மா வந்து பார்த்துட்டு போகிறவங்களுக்கு வந்து நான் எதுவுமே சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க எப்பயுமே அப்படி தான் இருப்பாங்க. அதனால நான் அவங்கள பற்றி எதுவும் சொல்ல கிடையாது. நான் வந்து சீரியஸாக யார் யார் இப்போ கம்பல்சரி வந்து இந்த எக்ஸாமில் வந்து நான் கிளியர் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு மாத்திரம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, நீங்கள் வந்து முதல்ல ஒரு ஷெட்யூல் போடுங்க. ஓகேங்களா? நான் எந்தெந்த டாபிக் இம்பார்ட்டன்ட் சொல்கிறேனோ அந்தந்த டாப்பிக்கு எனக்கு எந்தெந்த டேட்டில் எந்தெந்த ஹெட்டிங் வந்து எனக்கு படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஷெட்யூல் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அது யாராக இருந்தாலும் சரி, அதை நம்ம டெஸ்ட் பேட்சில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக யாராச்சும் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, எனக்கு எப்போ வேணாலும் சரி, இந்த வீடியோ வந்து இன்னும் 1 மந்த் கழிச்சு கூட பார்க்குறீங்க அப்படின்னாலும் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஷெட்யூலை ரெடி பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த டேட்டில் நான் இது இது படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எனக்கு அப்பப்போ அப்பப்போ இன்டிமேஷன் கொடுத்தீங்க அப்படின்னாக்கல என்கிட்ட கால் பண்ணி நீங்கள் பேசுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. எனக்கு இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டிருக்கேன் சார், எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னா நான் தாராளமாக பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கல குரூப் 1, ஏன் குரூப் 1க்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் எல்லாரும் குரூப் 1க்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கல, சப்போஸ் குரூப் 1 மிஸ்ஸு அப்படின்னா கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் வந்து குரூப் 2க்கு போகிறதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 90% ஆர் 80% சிலபஸ் வந்து நம்ம இப்பயே படிச்சிருப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 2 கால்பர் பண்ண உடனே நமக்கு வந்து அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத படிக்கிறதுக்கு நமக்கு சரியாக போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குரூப் 1 எய்ம் இந்த வந்து ஜனவரி மாதம், அதாவது டிசம்பர் 31 வரலையும் டார்கெட் வச்சுட்டு படிங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த டிசம்பர் 31க்குள்ளார மேக்சிமம் போர்ஷன் வந்து உங்களால் எவ்வளோ வந்து படிக்க முடியுமோ படிங்க. அட்லீஸ்ட் வந்து இல்லை நான் சொல்கிற ஒரு 5-6 டாபிக் ஆச்சு எனக்கு கவர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கல நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் இருக்குது. ஸோ அவங்கள பின்னுக்கு தள்ளிட்டு நாம் முன்னாடி வர முடியும். ஸோ இதெல்லாம் வந்து மறுபடியும் சொல்கிறேன், சின்சியர் ஸ்டூடெண்ட், அதாவது சின்சியராக படிக்கிறவங்க மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எந்தெந்த டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்தீங்கன்னாக்கல முதல்ல எடுத்த உடனே பின்னாடி இருந்து போங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்த உடனே பின்னாடி. ஓகேங்களா? சாரி, பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல யூனிட்டு 9 எடுத்துக்காங்க. யூனிட் 9 எடுத்துக்காங்க. ஸோ இந்த யூனிட் 9 எடுத்து முதல்ல கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் புக்கில் எங்கேயாச்சும் சோர்ஸ் இல்லை வெளி சோர்ஸ் எது கிடைச்சாலே வந்து உட்காந்து படிங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. பட் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டிங் சம்மந்தமாக உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ வந்து விஷயங்கள் கேதர் பண்ண முடியுமோ அதை கேதர் பண்ணிவிட்டு அதை வந்து படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ரஃபாக கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? முதல்ல உங்ககிட்ட வந்து மெட்டீரியல் அவைலபிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்காங்க. ஸோ அதை வந்து எடுத்துட்டு இதுக்கு வந்து எனக்கு ஷெட்யூல் போடுங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிங்க.
ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல யூனிட் 8 படிங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 8 ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிங்க. ஸோ இதை மாற்றி நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாலும் சரி, முதல்ல யூனிட் 8 படிச்சுட்டு அப்புறம் யூனிட் 9 படிக்கிறனாலும் சரி, இல்லை யூனிட் 9 படிச்சுட்டு அடுத்து யூனிட் 8 படிக்கிறனாலும் சரி, பட் இது ரொம்ப ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல maths உக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் பட் வந்து maths வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பாருங்கள். ஓகேங்களா? அதை வந்து அப்புறம் வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டாபிக் முதல் யூனிட் 9 அண்ட் யூனிட் 8 வந்து ரெண்டும் ரொம்ப ரொம்ப கம்பல்சரி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல கிட்டத்தட்ட இல்லை இல்லை அப்படின்னா கூட 25 25 கொஷின், ஆனால் 40 கொஷின் வரலையும் ஒவ்வொரு டாபிக்லையும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 40 கொஷின் இல்லை அப்படின்னா கூட நமக்கு ஆவரேஜாக ஒரு 27 கொஷின் இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒரு 30 கொஷின் நீங்கள் வச்சிங்கன்னா கூட 30 30 60 கொஷின் ஆச்சு இந்த ரெண்டு டாபிக்லேயே. ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கில் யாரெல்லாம் வந்து சின்சியராக வேறு எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரெண்டு டாப்பிக்கில் வந்து 40 கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் நம்ம வந்து 10 கொஷின் இல்லை 15 கொஷின் விட்டுட்டிங்கன்னா கூட நமக்கு சாலிடாக 50 கொஷின் வந்து கன்ஃபார்மாக இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பட் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மெட்டீரியலை படிச்சிருக்கணும். அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் வந்து இந்த டாபிக் எல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குயிக்காக லேர்ன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏன்னா டைம் இல்லை, அதனால் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக படிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கெல்லாம் இங்கே இல்லை. அதாவது வந்து வேகமாகவும் படிக்கணும், அட் the same time வந்து நம்ம வந்து சிலபஸ் வந்து கவர் பண்ணிட்டு எல்லாத்தையும் வந்து உள்வாங்கிக்கிற அளவும் நீங்கள் படிக்கணும். ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கை வந்து முதல்ல முடிங்க. இதுக்கு எத்தனை நாட்கள் வேணும்ன்ட்டு நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எத்தனை நாட்கள் வேணும், அதாவது வந்து ஒவ்வொரு டாபிக் முடிக்கிறதுக்கு எனக்கு 15 நாள் வேணுமா? ஓகே, 15 15 30 நாள் ஆச்சு. ஓகே, அப்போ 1 மந்த்துக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாப்பிக்கை நீங்கள் வந்து தரவாக முடிச்சிருக்கணும் எனக்கு, அவ்வளோதான். நீங்கள் எடுத்துக்கினீங்களா, 15 நாள் எடுத்துக்கினீங்களா, ரைட். பட் இந்த ரெண்டு டாப்பிக்கும் எனக்கு தரவாக முடிச்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல இந்திய தேசிய இயக்கம். ஓகேங்களா? ஸோ இது மூணாவது ப்ரிஃபரன்ஸாக கொடுங்க. ஓகேங்களா? பின்னாடி இருந்து போங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்த டாபிக் வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம். இது எங்கெங்கே டாபிக் வருதோ அதை படிங்க. அப்படி இல்லாதவங்க வந்து 10th book plus வந்து 10th history புக்கில் வர டாப்பிக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா +2 புக்கில் வர டாப்பிக்கு கம்பல்சரி வந்து படிச்சிருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த டாபிக் எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ அதை இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா நமக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிஸ்ட்ரி போயிடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி போயிடுங்க. History and culture of India. So இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் நாலாவதாக படிங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே மேக்ஸிமம் ஹிஸ்ட்ரியில் வந்து கணக்கு போட்டிங்கனாக்கா ஹிஸ்ட்ரியும் இந்திய தேசிய இயக்கம் இது ரெண்டும் கணக்கு போட்டிங்கனாலே இதுலேயே வந்து நமக்கு வந்து ஆவரேஜாக 40-50 கொஷின், 40 கொஷின் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கொஷின், ஏன்னா 200 கொஷனுக்கு நம்ம கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்திய தேசிய இயக்கத்துலையும் ஹிஸ்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 40 கொஷின் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு 30 கொஷின் நம்ம போட்டோங்கன்னா கூட போதுமானது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 30 ஒரு 25 கொஷின் போட்டோங்கன்னா கூட அப்படி இப்படி அதில் ஒரு 50 கொஷின், இதில் ஒரு 30 கொஷினை கூட 80 கொஷின் வந்து நம்ம ஆவரேஜாக உள்ளார வந்துடுவோம். ஓகேங்களா? இல்லை ஒரு 75 கொஷின் கூட வச்சுக்கோங்களேன். 75 கொஷின் வந்து நம்ம இப்போ நம்ம கையில் இருக்கோம். அடுத்து வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியன் பாலிட்டிலேயே வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட 30 கொஷின் மேலே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு டாப்பிக்கில் மாத்திரமே 30 கொஷின் மேலே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 30 கொஷின் போது கண்டிப்பாக 25 கொஷின் அடிக்கலாம். ஸோ ஒரு 20 கொஷின் அடிச்சிங்கன்னா கூட நீங்கள் இதுவே வந்து உங்களுக்கு 95 கொஷின் ஆகிப்போச்சு. ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக நான் வந்து சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் சொல்கிறதுக்கு ஈஸி சார், இத்தனை கொஷின் போடலாம், இத்தனை கொஷின் பண்ணலாம் அப்படின்னா அதை நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ எனக்கு 30 நாள் எடுத்து யூனிட் 8, 9 படிக்கிறீங்க அப்படின்னாக்கல அடுத்த ஒரு 30 நாள். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு 30 நாளில் எனக்கு ஏதாச்சும் வந்து ஒரு 2 டாபிக் வந்து முடிச்சிடணும். இல்லை முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 டாபிக்குமே எனக்கு முடிச்சு கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாட்களுக்குள்ளார எனக்கு இந்த 5 டாபிக் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக முடிச்சிடணும் எனக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ அக்டோபர், ஓகேங்களா, இதில் ஒரு 10 டேஸ் இருக்குது. நவம்பர், டிசம்பர், இந்த டிசம்பருக்குள்ளார வந்து எனக்கு இந்த 5 டாபிக் வந்து பர்ஃபெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எனக்கு போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா maths போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து maths. ஓகேங்களா? ஸோ 6வது ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்குறீங்கன்னா maths ஆப்டிடியூட். ஓகேங்களா? ஸோ இந்த 6 டாபிக் வந்து நீங்கள் சரியாக நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு குரூப் 1 ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கான தேவையான மார்க்கு இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஆனால் நல்லா தரவாக படிச்சிருக்கணும், ரொம்ப வேகமாகவும் படிக்கணும், தரவாகவும் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை மாத்திரம் ஒழுங்காக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாகிரபி, எக்கனாமி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து நீங்கள் டைமிங் நமக்கு இப்போதைக்கு டைமிங் இல்லை. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக எங்கேயாச்சும் கேட்டது பார்த்தது அதை வச்சு நீங்கள் வந்து அது இதுன்னு நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா கூட மீதி இருக்கிறதுல வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு 30-40 கொஷின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சயின்ஸில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு ஷார்ட் டைமில் நான் படிக்கணும் ஒரு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து அந்த 5-6 டாபிக் வந்து ரொம்ப ஃபிங்கர் டிப்பில் இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளார வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா ஓகே. அதை முடிஞ்சால் வந்து இந்த டிசம்பர் 15ஆம் தேதி 20ஆம் தேதிக்குள்ளார டார்கெட் வச்சுக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு 20 டேட்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 20ஆம் தேதி. ஸோ அந்த 60 நாட்களுக்குள்ளார கம்பல்சரி இந்த 6 டாப்பிக்கும் வந்து நல்லா பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இருக்கிற ஒரு 15 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா maths, ஸோ இந்த முக்கியமான எங்கேயாச்சும் வந்து ஒரு சில டாபிக் வந்து பார்த்துட்டு நம்ம அப்படியே இல்லை ரிவிஷன் பண்ணிட்டு கூட நம்ம போயிடலாம். நம்ம நிறைய படிக்கிறத விட இந்த 6 டாபிக் வந்து ரொம்ப வெல் அண்ட் குட்டாக படிச்சிங்க அப்படின்னாக்கல கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. ஓகே, ஸோ இது குரூப் 1 ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? ஸோ இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கு நான் என்ன சொல்கிறேன்னாங்களே, இந்த அது எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, நீங்கள் கம்பல்சரி எனக்கு வந்து இந்த 6 டாப்பிக்கும் எனக்கு வந்து நீங்களாவே ஓனாக ஷெட்யூல் போடுங்க. ஷெட்யூல் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ சார் நான் வந்து இது பண்ண போகிறேன், இந்தந்த டேட்டில் இது இது படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டு எனக்கு கம்பல்சரி அனுப்புங்க. ஒன்றும் தப்பே கிடையாது, எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதை நம்ம எல்லாருமே நம்ம ஸ்டூடெண்ட்டு தான், யாரும் வந்து நான் ஸ்டூடெண்ட் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அது கம்பல்சரி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுங்க. எனக்கு ஒவ்வொரு 10 டேஸுக்குள்ளாரையும் வந்து நீங்கள் உங்கள் ப்ராக்ரஸ் வந்து எனக்கு சொல்லணும். கம்பல்சரி எனக்கு கால் பண்ணி, சார் நான் வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்டு தான், நான் இது பண்ணியிருக்கேன், நீங்கள் இதை படிக்க சொன்னீங்க, நான் உங்களுக்கு வந்து படிச்சிருக்கேன், இந்தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் காட்டணும். ஸோ இதுதான் சின்சியர் ஸ்டூடெண்ட் அத்தனை பேருக்கும் நான் சொல்கிற விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சில் இருக்கிறவங்க கம்பல்சரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த 6 டாபிக் வந்து இப்போ முதல்ல கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த டாபிக்கெல்லாம் முடிஞ்சு வந்துடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாங்களே, இதுக்கு வந்து ஷெட்யூல் கொஞ்சம் டைமிங் கொடுத்து இந்த 6 டாப்பிக்கை முதல்ல முடிச்சிருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல கெமிஸ்ட்ரியை வந்து முதல்ல முடிச்சிருங்க. ஓகேங்களா? கெமிஸ்ட்ரியில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்க மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னாக்கல அதில் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ அதை மாத்திரம் படிச்சிங்கனாலே இதில் வந்துடும். ஏன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, அப்படியே இல்லைனாலும் ஒரு 7 கொஷின் 8 கொஷின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த டாபிக்ல மாத்திரம், கெமிஸ்ட்ரியில் மாத்திரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கல நேரம் இருந்தால் இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நேரம் இருந்தால் இல்லை ஏற்கனவே நான் மற்றது அதெல்லாம் படிச்சுட்டேன் சார் அப்படின்னா இதை படிங்க. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 60 நாட்களுக்குள்ளார முடிச்சுட்டு அந்த மீதி இருக்கிற அந்த 10-15 நாட்களுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கல வேற எதுவுமே படிக்கக்கூடாது. இதையே தான் நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த 6 டாப்பிக்கே வந்து நீங்கள் திரும்ப ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. நம்ம எனக்கு தெரிஞ்சதில் நான் படித்ததில் வந்துச்சுன்னா நான் தப்பு இல்லாமல் எழுதிட்டு வருவேன் சார், அந்த மாதிரி வந்து போங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் உங்களுக்கான வேலை. ஸோ இந்த ஒர்க்குக்கு வந்து நீங்கள் எனக்கு இப்போ குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எனக்கு ஒரு ஷெடியூலை போட்டு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அடுத்து நான் குரூப் 2க்கு வந்து நான் நாளையோ இல்லை வந்து ஈவினிங்கோ உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இது குரூப் 2 குரூப் 4 ஃபாலோ பண்ணுறவங்களும் முதல்ல இந்த 6 டாப்பிக்கை வந்து முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு எனக்கு வந்து ஷெட்யூல் போட்டு நீங்களும் சென்ட் பண்ணுங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டேன். இந்த ஊரை ஏமாத்துறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ நானும் படிக்கிறேன் நானும் படிக்கிறேன் அப்படின்றவங்க வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல சும்மா ஒரு 5 நிமிஷம் கூட யாரும் பார்க்கறதில்ல. அது நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கு பிடிச்சாதான் பார்க்க முடியும், பிடிக்கலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சின்சியராக ஃபாலோ பண்ணுறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னாக்கல அப் டு எண்டு வரலையும் அந்த லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகேங்களா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5-5 நிமிஷம் வீடியோவாக வந்து போட்டுட்டு ஒரு 10 10 விஷயத்த சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய நேரம் எடுக்காது. ஓகேங்களா? ரொம்ப சாதாரண வேலை எனக்கு. ஒரு 5 நிமிஷம் வீடியோவை கிரியேட் பண்ணி ஒரு 10 விஷயத்த சொல்லிட்டு எனக்கு வந்து வியூஸ் வரணும் அப்படின்ற மாதிரி நான் போட்டுருப்பேன். அது நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு போவீங்க. பட் அதில் சிலபஸ் கவர் ஆகுமா அப்படின்னாக்கல கவர் ஆகாது. அதனால எதனா யூஸ் இருக்குமானா எந்த யூஸுமே கிடையாது. நான் இப்போ போயிட்டு இருக்கிறது சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க அதை ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணிட்டு நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. அதே மாதிரி அதெல்லாம் வந்து ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஹெட்ஃபோனை போட்டுட்டு இதை கொஞ்சம் நான் கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஸ்பீடு வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டக்கு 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 டக்குன்னு நான் சொல்ல சொல்ல அப்படியே நீங்கள் வந்து ரிவிஷன் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப கேட்க கேட்க திரும்ப திரும்ப படிக்க மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள். ஸோ இனிமேலும் வந்து நீங்கள் வந்து இதை சாதாரணமாக எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கெல்லாம் காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. ஸோ இந்த என்ன சொல்கிறது, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி நான் TNPSC படிக்கிறேன்ற மாதிரி இருக்காதிங்க. சின்சியராக உட்காந்து ரொம்ப வெரி சின்சியராக இருங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? குரூப் 2க்கு படிக்கிறவங்களும் முதல்ல எனக்கு இந்த டாப்பிக்கை வந்து முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல மெட்டீரியல் ஏதாச்சும் வேணும், இந்த இப்போ இருக்கிற இது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மெட்டீரியல் இருக்குது. அவங்க வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து 9944 okay 44 85 okay 77. So இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஷெடியூல் போட்டுட்டு பார்க்குற எத்தனை பேர் நீங்கள் பண்ணுறீங்க, எத்தனை பேர் சீரியஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த 6 சப்ஜெக்டை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கல டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப ப்ராப்பராக ஷெடியூல் போட்டு ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்சியராக படிங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாச்சும் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ எனக்கு தவறாமல் வந்து எனக்கு சீரியஸாக படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஷெடியூலை போட்டு எனக்கு அமுச்சு விட்டு அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுங்கள். வெறும் காகிதத்தில் போடுறதால மாத்திரமே நம்ம பாஸ் பண்ணிட முடியாது. அதை நம்ம வந்து போட்ட ஷெடியூலை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ரிசல்ட் எடுக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சும் டவுட்னா தான் எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை எனக்கு comment பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து இந்த 6 சப்ஜெக்ட்டுக்கு எனக்கு ஷெடியூல் போட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான் எனக்கு அமுச்சு விடுங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ விழித்துக்கொள், பிழைத்துக்கொள், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.